ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பொல பொலன்னு உதிரியாக கல்யாணத்தில் சாப்பிட்ற மாதிரி பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கா? அப்போ சிம்பிளான ஆசமான பிரியாணி உங்களால் செய்ய முடியும். ட்ரை பண்ணி பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Welcome to Burmese Kitchen.
பாத்திரம் ஹீட் ஆனோன்னே இதில் வந்து ஆயில் வந்து ஒரு 100 ml இருக்கும். 100 ml ஆயிலை வந்து இந்த சட்டியில் நம்ம சேர்த்துடலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அதில் பட்டையும் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். ஏலக்காய், கிராம்பு, ஸ்பைசஸ் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சோன்னே ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். இந்த புதினாவும் கொத்தமல்லியும் எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆயிடணும். ஒரு டெம்டிங் ஸ்மெல் வர வரைக்கும் அது நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் ஆகணும். இப்போ ஓரளவுக்கு அந்த க்ரீனிஷ் மாதிரி அந்த ஆயிலே வந்து இந்த புதினாவும் கொத்தமல்லியும் அப்படியே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்பயும் வெங்காயம் ஆட் பண்ணக்கூடாது. நான் வந்து அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் அரை ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடரும் எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். எண்ணெயிலே வந்து இந்த மிளகாத்தூள் ஃப்ரை ஆகணும். மஞ்சத்தூள் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம உடனே என்ன சேர்க்கணும்னா இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். நான் வந்து இதில் இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு நான் 2.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பிரியாணிக்கு ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. அடுத்து நம்ம இதில் வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வந்து டீப் ஃப்ரை ஆகணும். நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நம்ம அதை நம்ம ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணணும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் இப்போ ஒரு 60% ஃப்ரை ஆயிருக்கு. ஆனால் நமக்கு ஒரு 80%ஆவது ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகணும். நான் 1/2 kg ரைஸ்க்கு 1/2 kg chicken எடுத்து வச்சுருக்கேன். 3 நம்பர்ஸில் வந்து தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 3 நம்பர் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வெங்காயம் வந்து தக்காளியை விட கொஞ்சம் அதிகமாக போடணும். மீடியம் சைஸ் வெங்காயம் 6 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 6 வெங்காயம் தான் இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் 20% நல்லா ஃப்ரை ஆகணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்க இந்த 3 தக்காளியை ஆட் பண்ணிடுவோம். மீடியம் சைஸில் 3 தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது இந்த கிரேவியில். அப்போ தான் பிரியாணியில் நிறைய தக்காளி தெரியாது, சாப்பிடவும் ரொம்ப லைட்டாக நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி தக்காளியே தெரியக்கூடாது. வெங்காயமும் தக்காளியும் அப்படியே ஒன்றா மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி மாதிரி வந்துடணும். ஆயில் வந்து அதுலேருந்து திரண்டு வர ஆரம்பிச்சிடணும். நிறைய மசாலா அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிடலாம். இது வந்து 200 ml இந்த தயிர் பேக்கெட். நான் இதில் வந்து ஒரு 100 ml மட்டும் ஆட் பண்ணுறேன். நிறைய போட்டால் புளிக்கும், ஆல்ரெடி தக்காளி வேறு இருக்குன்றனால நான் ஒரு 100 ml மட்டும் இதில் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். வச்சுருக்க இந்த சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம கிளறி விட்டுறலாம். அந்த ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். நிறைய கிரேவி இருக்க மாதிரியும் தெரியாது. சிக்கனுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த கிரேவி இருந்தால் போதும். அந்த கிரேவியே ரைஸ்க்கும் சரியாக இருக்கும். இந்த சிக்கன் நல்லா அப்படியே இந்த கிரேவியோட வேகட்டும். இப்போ இதில் தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஆயில் திரண்டு சிக்கனும் வெந்து நல்லா நல்லா ஸ்பைஸியாக ஒரு ஸ்மெல் வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடு வந்து இப்போ சிக்கன் கிரேவி கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளே நம்ம அரிசி வேகிறதுக்கு தண்ணி வச்சிடலாம். இந்த சட்டியில், இந்த சின்ன சட்டியில் வந்து அரிசிக்கு வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு 3/4 சட்டி தண்ணி ஊற்றிருக்கேன். அதை ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நான் வந்து ஊற வைக்க போகிறது கிடையாது. சில டைம் என்ன ஆகும்னா, நீங்கள் எவ்வளோ தான் சூப்பராக பிரியாணி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணாலுமே சில டைம் உங்களுக்கு ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்கும், மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த ஒரு சூப்பர்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்காதது காரணம் அந்த அரிசினால தான், அந்த பதத்தினால தான் உங்களுக்கு அப்படி ஒரு சொதப்பல் வருது. நான் வந்து இது வந்து கொஞ்சம் புது அரிசி அப்படின்றனால, புது அரிசி பழைய அரிசி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் ஊற வைக்காமல் செய்யும் போது நல்லாவே வரும் பிரியாணி. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நான் டேரெக்டாக ஒரு அலசு அலசிட்டு இந்த அரிசி அதில் போட்டுருவேன். அது கிரேவியை வந்து நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இன்னும் சிக்கன் வேகலை. சிக்கன் வந்து நல்லா வெந்துடணும். இதிலே வந்து ஒரு 80% வந்து சிக்கன் வெந்துடணும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறது கிடையாது, சாப்பாடு தான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால 80-90% சிக்கன் வந்து இந்த கிரேவிலே வெந்துடணும். ஆயில் வந்து சுருள சுருள மேலே வர வரைக்கும் இந்த சிக்கன் நம்ம நல்லா வேக வைக்கணும் இந்த கிரேவிலே. உப்பு இப்போ நான் போடலை, ரைஸ் ஆட் பண்ணும் போது நான் உப்பு சேர்ப்பேன். இப்போ ஓப்பன் செய்வோம், எப்படி வந்திருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஓரளவுக்கு ஆயில் வந்து இந்த சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சிக்கன் வந்து கிரேவியோட நல்லா சேர்ந்துருச்சு. தக்காளி பாருங்க, இது எங்கேயுமே தெரியவே இல்லை. நல்லா கிரேவியோட இந்த சிக்கன் நல்லா சேர்ந்துருச்சு. இந்த சிக்கன் வந்து ஓரளவுக்கு ஒரு 80% வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கொஞ்சம் இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இவ்வளோ ஊற்றணும் அவ்வளோ ஊற்றணுன்ற கணக்கெலாம் இல்லை. ஒரு கிளாஸில் இந்த மாதிரி ஒரு சின்ன கிளாஸில் வந்து இந்த ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். நிறைய தண்ணிலாம் நான் அளவு வச்சுலாம் இது பண்ணல. ஒரு கிளாஸ் இல்லை முக்கால் கிளாஸ், நீங்கள் எவ்வளோ வேணுமோ தண்ணி கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவியாக மட்டும்தான் தண்ணி வேணும், ரைஸ்க்கு நமக்கு தண்ணியே தேவையில்லை. தண்ணி ஊற்றிட்டோன்னா இந்த எண்ணெய் நல்லா இன்னும் தண்ணி கிரேவியோடு சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். சிக்கன் இன்னும் ஒரு 10% வேகட்டும். நம்ம அது வரைக்கும் மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த அரிசியை வந்து நான் ஊற வைக்கல, சும்மா அலசி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த தண்ணியில் வந்து இந்த அரிசியை நம்ம போட்டுருவோம். நான் தண்ணியில் எதுவுமே ஆட் பண்ணல, சால்ட்டு எதுவுமே ஆட் பண்ணல, வெறும் அரிசி மட்டும்தான் இந்த தண்ணியில் நான் போடுறேன். பிரியாணிக்கு வந்து அரிசி 70% வேகணும், 60% வேகணும் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறனால தான் வந்து அதிகமாக இந்த குழையிறது, இந்த மசாலா ஆட் ஆகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையெல்லாம் வருது. அதெல்லாம் பிரியாணியில் அரிசி வந்து 100% இந்த தண்ணியிலேயே வெந்துடணும். சேர்க்கறதுக்கு முன்னாடியே இந்த சட்டியிலேயே வந்து அரிசி நல்லா வெந்துடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ வந்து நல்லா 90% அளவுக்கு சிக்கன் இந்த கிரேவிலே வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துடலாம். இந்த சிக்கன் கிரேவிக்கு நான் வந்து அரிசியில் வந்து எந்த ஒரு சால்ட்டுமே சேர்க்கலை. அது வந்து வெறும் தண்ணியில் தான் அரிசி வெந்துட்டு இருக்குது, அதில் எந்த சால்ட்டுமே சேர்க்கல. இப்போ இந்த அரிசிக்கும் இந்த சிக்கனுக்கும் சேர்த்து இந்த சிக்கன்லேயே கிரேவிலேயே நம்ம சால்ட்டு சேர்த்துடலாம்.
நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சால்ட்டு சேர்த்துட்டு எப்படி இருக்கணும் சாப்பாடுக்கும் கிரேவிக்கும் சேர்த்து சால்ட்டுனா, இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது நீங்கள் சாதாரணமாக சிக்கன் குழம்பு கிரேவி வைப்பீங்கள்ல, அதில் உங்களுக்கு எவ்வளோ சால்ட் இருக்குமோ அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக சால்ட் இருந்தால் போதும். ரைஸ்க்கும் சேர்த்து பிரியாணிக்கும் செட் ஆகிடும் அந்த சால்ட்டு. சரி, கொஞ்சம் நேரம் இது வந்து எண்ணெய் திரண்டு வரட்டியில் கரெக்டாக இருக்குது. சால்ட்டு வந்து கிரேவியில் வந்து ஒரு ஸ்டெப்பு தூக்கலாக இருந்தால் போதும், அதுவே வந்து ரைஸ்க்கும் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், என்ன நீங்கள் பச்சை மிளகாவே போடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. சில டைம் நம்ம பிரியாணி என்ன தான் பர்ஃபெக்டாக செஞ்சாலும் கொஞ்சம் காரமாக தெரியும். அது காரணம் வந்து பச்சை மிளகா வந்து கிரேவியில் நம்ம கிளற கிளற உடஞ்சிடுறது தான். இப்போ குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால நான் பச்சை மிளகாவை நான் அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் பச்சை மிளகா போட்டால் அந்த ஸ்மெல்லே நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் காரம் சாப்பிட மாட்டாங்க, உடஞ்சிறனால கொஞ்சம் காரம் சேர்ந்துறதுனால நான் பச்சை மிளகா அவாய்ட் பண்ணிட்டேன். ஆனால் போட்டால் நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ரைஸ் வந்து இது பாருங்கள், நல்லா 100% வந்து அரிசி இதுலேயே வெந்துருச்சு. இப்படி வெந்தோன்னே நம்ம இந்த தண்ணியிலேருந்து அரிசியை வடிச்சிக்கலாம். வந்து அரிசியை வந்து இந்த கிரேவியில் சேர்த்தாச்சு. சேர்த்தோன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டால் சாப்பாடு உடஞ்சிருமே, கொல கொலன்னு ஆகிடும் அப்படின்லாம் பயப்பட வேணாம். ஏன்னா கண்டிப்பாக சாப்பாடு வந்து உடையாது. நீங்கள் தைரியமாக வந்து நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். தண்ணியே இல்லை அப்படின்லாம் யோசிக்க வேணாம். அங்கே என்ன தண்ணி நான் ஆட் பண்ணேன்னா ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணேன். ஆனால் அரிசியை வந்து நான் தனியாக நல்லாவே வேக வச்சு எடுத்துட்டேன். அதனால் நீங்கள் தைரியமாக நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த கிரேவியோடு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து தம் போட்டுடலாம். கீழே வந்து எனக்கு வேஸ்டான ஒரு தோசைக்கல் ஒன்று இருந்தது, அதில் நான் தம் போட போகிறேன். இப்போ இந்த பிரியாணியை வந்து நம்ம நல்லா கிளறி இந்த மாதிரி தண்ணிலாம் எதுவுமே இருக்காது, சாப்பாடும் கிரேவியும் அப்படியே மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி தான் இருக்கும். பயப்பட வேணாம். ஏன்னா இப்படி இருக்கே தீஞ்சிருமா அதெல்லாம் பயப்படவே வேணாம். நீங்கள் வந்து இப்போ இதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்க தண்ணி வச்சிடணும்ல, அந்த தண்ணியை வந்து இது மேலே அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ அடுப்பை வந்து ஒரு 2 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உடனே என்ன பண்ணலாம், அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி தண்ணி இல்லைல்ல, அதனால பொல பொலன்னு வரணும்னா நம்ம ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வைக்காதீங்க, ஏன்னா தண்ணி இல்லாதனால தீஞ்சிரும். கரெக்டாக லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் தான். அப்படியே உங்களுக்கு அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த சைட்லலாம் அப்படியே புகை வரும். இந்த புகை வந்துச்சுன்னா கூட நீங்கள் அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். 10 மினிட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பரான கலரில் இருக்குது பாருங்கள். அரிசி பாருங்கள், கேட்டிங்களே நீங்கள் இப்படி போட்டு கிளறுனா உடஞ்சிருமான்ட்டு, உடையவே உடையாது, அப்படியே பொல பொலன்னு வரும் அரிசி. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. அப்படியே ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது. இப்பயே சாப்பிட்ணும் போல் அவ்வளோ ஒரு டெம்டிக்கான ஸ்மெல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ உதிரி உதிரியாக, அவ்வளோவா அதில் எந்த ஒரு மசாலாவுமே இல்லாமல் சூப்பராக அந்த சேம் கலரில் அப்படியே லைட்டாக சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கல்யாண மண்டபத்தில் நீங்கள் சாப்பிட்ற அதே சேம் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you friends.